Hi to all. சரி, T N P S C group four தேர்வுக்கான ஃப்ரீ பேட்சில் இப்போ சிந்துவெளி நாகரிகம் இன்னைக்கு கிளாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த டாபிக் தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா பருவம் ஒன்று இயல் ஒன்று இரண்டு மூன்று வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. ஆல்ரெடி அதுக்கான பிடிஎஃப் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணிட்டேன். சிந்துவெளி நாகரிகத்துக்கான ஒன்லைனரும் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணியாச்சு. ஸோ நேற்றுக்கு டெஸ்ட் அண்ட் கொஸ்டின்ஸ் டிஸ்கஷன் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு வந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் தமிழுக்கான question discussion and Indus Valley civilization இந்த டெஸ்ட்டுக்கான, அதாவது இந்த கொஸ்டின்ஸ் பாருங்க, கொஸ்டினுடைய குவாலிட்டி பாருங்க. தரமுள்ள யூடியூப்லையும் தரமான வீடியோஸையும் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க. Karpathu IAS subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஆதரவு இருக்கும் பட்சத்தில் தான் இந்த டெஸ்ட் பேட்ச் கண்டினியூ ஆகும். இந்த வீடியோ நிறைய பேர் பார்க்க பார்க்க உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ அப்பதான் வந்து இந்த டெஸ்ட் பேட்சுக்கே ஒரு அர்த்தம் வந்து வரும். ஸோ தயவு செய்து வந்து பார்த்தீங்கன்னா இதை ஷேர் பண்ணிருங்க நண்பர்களே. ஸோ இதை ஷேர் பண்ணி நீங்களும் பயனடையாம மற்றவங்களுக்கும் பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். எல்லோருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இன்புற்று வாழ வேண்டும். ஸோ அதற்கு இந்த வீடியோ, இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாமே வந்து மிக கடுமையான உழைப்புக்கு பிறகு நம்ம வந்து கொடுக்கக்கூடியது. இதை இதுல வந்து அலட்சியம் வேண்டாம். ஃப்ரீயா கொடுத்தாலே எல்லாத்துக்கும் அலட்சியம் இருக்கும். ஒன்று ரெண்டு விதமாக ஃப்ரீ தானே அப்படின்னு சொல்லிட்டு செய்யறவங்க ஏனோ தானேன்னு செய்வாங்க. அப்படி செய்யலை, கடமையோட உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு டெடிகேஷனோட நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இது ஃப்ரீ தானே அப்படின்னு சொல்லிட்டு ஏனோ தானோன்னு நீங்க டெஸ்ட் அடிக்காதீங்க. ஒரு நல்ல ஒரு டெஸ்ட் பேட்சுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் அடிங்க. ஸோ கிட்டத்தட்ட நாற்பது கேள்விகள் இருக்கு. ஏற்கனவே நான் உங்ககிட்ட சொன்னது மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்ல வந்து ஐம்பது கேள்விகள் இருக்கும். ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். தமிழ்ல ஐம்பது கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஜிஎஸ்ல நாற்பது கேள்வி இருக்கும். இது இலவச டெஸ்ட் பேட்ச். பெய்டு டெஸ்ட் பேட்ச்ல இரநூறு கொஸ்டின்ஸ் அடங்கியது. கூடிய சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ அதில் ஜாயின் பண்ணுங்க. இதனுடைய பிடிஎஃப் எல்லாமே நம்மளுடைய பிரத்யேக செப்பரேட் டெலிகிராம்ல அவைலபிளா இருக்கு. அதை பயன்படுத்திக்கோங்க. நன்றி.